வணக்கம் நேயர்களே, இது Sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. இன்னைக்கு நம்மளோட சிறப்பு விருந்தினரா உண்மையிலேயே ஒரு ஸ்பெஷல் பர்சன் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. உஸ்பெகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஜிகா யூனிவர்சிட்டியில ஆஹ் பணிபுரியக்கூடிய ப்ரொஃபசர் டாக்டர் பிரதீபா அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க. ஆஹ் தமிழ்நாட்டுல விருதுநகர் பக்கத்துல ஒரு சின்ன கிராமத்துல பிறந்து ஆஹ் அங்கே படிச்சு வளர்ந்து அதுக்கப்புறம் என்ஜினியர்ஸ்ல வந்து பேச்சுலர்ஸ் முடிச்சுட்டு மாஸ்டர்ஸ் டிகிரி முடிச்சுட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸோட அவங்க உஸ்பெகிஸ்தான்ல இருக்கிறாங்க. பல முக்கியமான விஷயங்கள், குறிப்பாக ஆஹ் விஜயோடைய அரசியல் வருகை பற்றியும் வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் இதை எப்படி பாக்குறாங்க. ஏன்னா நிறைய சமூக வலைதளங்கள்ல நம்ம பொதுவா பார்க்கும் பொழுது என்ன ஆஹ் கருத்து வருதுன்னா, இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே வந்து விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறாங்க, விஜயை வரவேற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பொதுவான இம்ப்ரெஷன் இருக்கு. உண்மையிலேயே அப்படிதான் இருக்கா? வெளிநாட்டில் வாழக்கூடிய இந்தியர்கள் இங்க நடக்கக்கூடிய இந்த அரசியல் நிகழ்வுகளை எப்படி பாக்குறாங்க அப்படிங்கறதான் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். Thank you Doctor Pradeepa for sparing your time and welcome to the show.
வணக்கம் Doctor Sharmila. Thank you for the introduction. Tamil ஆர்வலர்களுக்கு எப்பவுமே உங்களோட பேச்சு ரொம்ப பிடிக்கும். என்னோட ஃபர்ஸ்ட் நோட் அதுதான். ஸோ வெளிநாட்டுல இருந்தாலும் தமிழ் பேசணும் இல்ல தமிழ் கேட்கணும் அப்படின்னா நாங்க அதிகமா பாக்குறது உங்க சேனல்ஸ், இன்னும் சில ஊடகங்கள் தான்.
Thank you, thank you so much ma'am. It's a pleasure, it's an honour.
இன்னும் அந்த
Thank you very much.
அதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். And thank you for the opportunity too, because
Thank you ma'am, thank you. சொல்லுங்க.
இல்ல, இன்னைக்கு நீங்க சொன்ன அஜெண்டாவே என்ன அப்படின்னா, வெளிநாட்டுல இருக்கிற தமிழர்களோட பார்வை தான் இன்னைக்கு நம்ம பேசலாம்னு சொல்லியிருந்தீங்க. அதுவே எனக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, மனதுல இருக்கிற உணர்ச்சிகள், இந்த குமுறல்கள்லாம் எப்ப நம்ம பேசலாம்? ஏன்னா ஒரு ஆதங்கம் இருக்கும் பாத்தீங்களா, நம்மளோட நாடு, நம்மளோட தமிழ் மாநிலம் வந்து எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்ற இந்த டிராவலை வந்து நம்ம ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ணிருக்கிறோம். சோ அதை பத்தி பகிர்ந்துக்கிறதுல எனக்கு தான் ரொம்ப பெரிய ஆனந்தம்னு சொல்லுவேன் நானு.
ஓகே, thank you ma'am. பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு சித்தாந்தங்கள் வந்து மக்களை கவர்ந்து அந்த மக்கள் வந்து அதனால் ஈர்க்கப்பட்டு ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுல பல நாடுகள்ல பல வரலாற்று சுவடுகளை வந்து நாம பாத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு வருஷமா இந்த திராவிட சித்தாந்தம், திராவிட கருத்தியல் அப்படிங்கிறது மக்களோட மனசுல வேரூன்றி இருக்கு, மக்களுடைய வாழ்க்கையில அது கலந்திருக்கு. ஆஹ் ஒரு பெரிய மாற்றம், ஒரு முன்னேற்றம் சமூகத்துல வந்து ஒரு முன்னணி மாநிலமாக இன்னைக்கு தமிழ்நாடு கொண்டு வந்து நிறுத்தி இருக்குன்னா அதற்கு இந்த கருத்தியல் தான் காரணம். இப்படிப்பட்ட ஒரு முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துலதான் விஜயுடைய அரசியல் வருகையை வந்து நாம பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு நடிகர் நான் முதலமைச்சர் ஆவேன், ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவேன் அப்படின்னு அரசியல் களத்துக்கு வராரு. இளைஞர்களும் அவரால் பெருவாக வாரியாக வந்து ஈர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இவர் வந்தாதான் ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை வந்து இளைஞர்கள் மத்தியிலையும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஆஹ் இந்த மாற்றம் எதனால் வந்திருக்கு? ஆஹ் இந்த அரசியல் மாற்றத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இளைஞர்களுடைய இந்த மனநிலையை நீங்க எப்படி?
ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்டீங்க நீங்க. இந்த தருணத்துக்கு ரொம்ப அவசியமான கேள்வியும் நான் பாக்குறேன். ஏன்னா இதுல நீங்க மூணு விஷயத்த கவர் பண்ணிக்கிறீங்க டாக்டர் ஷர்மிளா. ஃபர்ஸ்ட் நீங்க சொன்னது எப்படின்னா, சித்தாந்தம், அது கொள்கை அடிப்படையில் வந்த அரசியல் பார்வை எப்படி இருந்தது, இன்னைக்கு இந்த Z Z kids, gen kids கிட்ட வந்து அரசியல் பார்வை எப்படி இருக்கு, அவங்க எப்படி அவங்க பரிமாணத்துல வந்து மாற்றி இருக்கிறாங்கன்றத பத்தி பேசணும். அடுத்து வந்து விஜய் அப்படின்ற ஒரு திரைப்பட நடிகர் வந்து எடுத்தோட நான் முதலமைச்சரா தான் வருவேன் அப்படின்ற ஒரு ஒரு தீர்மானத்தோட வந்திருக்கிறாரு. அதை பத்தி நம்ம நிறைய பேசலாம். முதல்ல நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற இந்த அரசியல் புரிதல் வந்து இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு வந்து கரெக்டா போய் சேரலன்றது என்னோட வருத்தம். இதுக்கு வந்து நிறைய பேர் பொறுப்பா எடுத்துக்கணும். முக்கியமா நம்ம தலைமுறை, நமக்கு முந்தைய தலைமுறை. ஏன் அப்படின்னா ஒரு தலைமுறைனா இருபத்தஞ்சு ஆண்டுகளை குறிக்கும்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு முந்தைய தலைமுறையாகட்டும் இல்ல அதுக்கு முந்தைய தலைமுறையாகட்டும் ஒரு சித்தாந்தத்தை பொறுத்து தான் நம்ம வந்து வாழ்வியல அமைச்சுக்கிட்டோம். ஏன்னா நம்மளுக்கு எதுவுமே எளிதா கிடைக்கல. டாக்டர் ஷர்மிளா உங்களுக்கு தெரியும், எவ்வளவோ ஸ்காலர்ஸ் நீங்க பாத்திருப்பீங்க. பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டுச்சு. கல்வியை விடுங்க, பெண்கள் மாறாப்பே போட முடியாது, சரிங்களா? அந்த மாறாப்பு பெண் போடணும்னாவே பல போராட்டம், பல பேரோட தியாகம், உழைப்புக்கு அப்புறம் தான் நம்ம இந்த நிலைமை அடைஞ்சோம். இன்னைக்கு நான் வெளிநாட்டுல வந்து ஒரு கிராமத்துல தமிழ்நாட்டுல இருந்து இன்னைக்கு வெளிநாட்டுல நான் வந்து ஒரு வைஸ் சான்சலரா இருக்கிறேன் அப்படின்னா இது ஒருத்தங்களோட உழைப்பு கிடையாது. ஒரு ரெண்டு தலைமுறையோட போராட்டம், உழைப்பு எல்லாம் கலந்ததுதான் இன்னைக்கு இருக்கிற மக்களோட முன்னேற்றம். தமிழகம் எல்லாத்துலயுமே இன்னைக்கு சிறந்து விளங்குதுன்னு நம்ம நிறைய பேசுறோம், நிறைய தரவுகள் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் எத்தனை பேர் அதை போய் பார்த்திருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. எல்லாரும் ஜெனரலைஸ் பண்ற மாதிரி எல்லாம் முன்னேறிட்டோம் அப்படின்னா எதுல தமிழ்நாட்டோட கல்வி வளர்ச்சி, ஒரு கல்வியாளரா நான் சொல்றேன், பிப்டி பர்சன்ட் அண்ட் அபவ் நம்மளோட கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு சொல்லுவாங்க, ஜிஇஆர். என்ன அப்படின்னா எவ்வளவு குழந்தைங்க ஸ்கூல் எஜுகேஷன் முடிச்சுட்டு காலேஜ் போறாங்க, ஹையர் எஜுகேஷன் போறாங்க. தமிழ்நாடு தனி மாநிலம் மட்டும் அதை பிப்டி பர்சன்ட் அபவ் கொடுத்துருக்கிறோம். இந்தியாவோட ஆவரேஜ் ஜிஇஆர்ஏ டுவெண்ட்டி நைன் பர்சன்ட் தான். சோ ஒரு ஒரு நாட்டோட ஜிஇஆரை விட தனி மாநிலமா அதை ரெட்டிப்பா கொடுக்குறோம்னா அதற்கான அடிப்படை வசதிகள், கட்டமைப்பு நம்ம தமிழ் மாநிலத்துல இருக்கு. இது ஓவர் நைட்ல வந்துடல, சரிங்களா? இருபது வருஷத்துல வளரல, நூறு ஆண்டு வரலாறு இருக்கு. திராவிட கட்சிகள் எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியிலேயோ இல்ல எதிர்கட்சியிலேயோ இருந்து அவங்க செஞ்ச பல நன்மைகள் தான் இன்னைக்கு என்ன மாதிரியான பெண்கள் இல்ல பல சமுதாயத்துல இருந்து முன்னேறி இன்னைக்கு வந்திருக்கிறவங்களோட நிலைமை. இது எதுவுமே புரியாம இன்னைக்கு இருக்கிற தலைமுறை இளைஞர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எல்லாம் அவங்களுக்கு ஈஸியா கிடைச்சிருச்சு, புரியுதுங்களா? அவங்க போராட்டத்தை பார்த்தது கிடையாது, அவங்க லைஃப்ல எல்லாமே பேம்பர்ட் கிட்ஸா இருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் டாக்டர் ஷர்மிளா, நானும் வந்து அதை நேரா பாக்குற அந்த துயரத்தை நான் பார்க்கல. ஆனா நான் பார்த்த ஊடகங்களாகட்டும் இல்ல நான் அந்த தொலைக்காட்சி வழியா நான் பார்த்த அந்த காட்சிகள்லாம் எனக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, மனசு பதபதைக்குது. அந்த கூட்டத்தை பார்க்கும்போது ஒரு தனி மனிதனை பாக்குறதுக்காக ஏன் இவ்வளவு இளைஞர்கள் அங்க வந்து அப்படி போறாங்க, கட்டுப்பாடே இல்லாத கூட்டமா இருக்கிறாங்க. அது நம்ம பார்த்திருக்கிறோம். அது கரூர் சம்பவம் மட்டும் கிடையாது, அதுக்கு முந்தைய அவர் நடத்தின நாலு விதமான அந்த போராட்டங்களையும் நம்ம பார்த்திருக்கிறோம், அந்த கூட்டங்களையும் நம்ம பார்த்திருக்கிறோம். காவல்துறை எல்லாம் வந்து இல்ல கட்டுக்கடங்காத கூட்டம் வந்துருச்சா அப்படின்னா, இல்லைங்க கட்டுக்கடங்காத கூட்டம் இல்லைங்க, அது கட்டுப்பாடே இல்லாத கூட்டங்க, யாரு சொல்லி கேட்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. சோ நம்ம பார்த்த அரசியல் தலைவர்கள் எல்லாம் வந்து வழி நடத்துனாங்க. ஒரு தலைவன் தான் யாரு அப்படின்றதுக்கான ஒரு இலக்கணம் இருக்கணும் இல்லைங்களா? தலைவன்றவன் ஒரு நைட்ல உருவாயிட முடியாது. ஸ்ட்ரெயிட்டா ஒரு ஸ்கிரீன்ல இருந்து ஆன் ஆஃப் பண்ணிட்டு டக்குன்னு வந்து நீ தலைவனா உட்கார்ந்துட முடியாது.
அதுக்கு you have to undergo a phase இல்லைங்களா? ஒரு ஃபேஷியல் அந்த எவல்யூஷன்னு சொல்லுவாங்க. ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேணும் லைஃப்ல.
ம்.
சோ அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு தலைவன்றவன் மக்களோட மக்களா இருக்கணும். மக்களுக்கு என்ன தேவைன்னு பார்க்கணும். நான் மக்களையே சந்திக்க மாட்டேன். மக்களை எப்படி நீங்க சந்திப்பீங்க? சரி, நீங்க ஸ்ட்ரெய்ட்டா தான் பார்க்கல. அட்லீஸ்ட் மீடியா, என்னைக்காவது நீங்க வந்து மீடியால உங்களோட கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்களா? உங்க கொள்கையை சொல்லியிருக்கிறீங்களா? இளைஞர்களை அரசியல் படுத்தி இருக்கிறீங்களா? வரவேற்கிறோம். யாரா இருந்தாலும் ஜனநாயக நாட்டுல அரசியல்ன்றது முக்கியம். எல்லாருக்கும் பார்ட்டிசிபேஷன் இருக்கு. டெமோக்ரஸின்றது அதுதான். நான் வரலாம், நீங்க வரலாம், யாரு வேணா வரலாம். அதுல யாருமே தடுக்கல. ஆனா அதுக்கான ப்ரிப்பரேஷன் இருக்கா? அதுக்கான முயற்சி உங்ககிட்ட இருக்கா? அதுக்கான தகுதி இருக்கான்றதான் இன்னைக்கு முக்கியமான கேள்வி. இது யாருமே இளைஞர்கள் இளைஞர்கள் நம்ம பொத்தாம் பொதுவா பேசிட வேண்டாம். ஏன்னா நானும் பல தரப்பு இளைஞர்களோட இன்னைக்கு பழகிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு கல்வியாளரா ஒரு யூனிவர்சிட்டியில ஒர்க் பண்ணும்போது இளைஞர்கள் மனநிலையை நான் ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறேன். அதுல நீங்க மூணு குரூப்ஸா பாத்துக்கலாம் டாக்டர் ஷர்மிளா. அதுல இந்த மூணு குரூப் ஆஃப் இளைஞர்கள் என்னன்னா, ஒருத்தங்க வந்து ரொம்ப போக்கஸ்டா நாடு அதை பத்தி எல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. நீங்க கிளாஸ்லயே பாத்திருப்பீங்க, நம்ம காலத்துல இருந்தே கிளாஸ் ரூம்ல ஒரு குரூப் இருக்கும். யார் அடிச்சுக்கோ புடிச்சுக்கோ, நான் வருவேன், படிப்பேன், என் ஒர்க்கை பார்ப்பேன், டீச்சர்ஸ் கிட்ட நல்ல பேர் வாங்குவேன், போயிட்டே இருப்பேன். அது ஒரு ரகம். இன்னொரு குரூப் இருப்பாங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, என்ன நடந்தாலும் பிரச்சனை பண்ணுவாங்க. லாஸ்ட் பெஞ்ச்ல தான் உட்காருவாங்க, எல்லாத்துக்கும் கேள்வி கேட்பாங்க, எல்லாத்துக்கும் வந்து ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனா அவங்க ஒரு ரகமா இருப்பாங்க. அந்த நடுவுல ஒரு குரூப் இருக்கு பாத்தீங்களா, அவங்க இந்த பக்கமும் போக முடியாம அந்த பக்கமும் போக முடியாம இவங்கள மாதிரி ஆக முடியும், அந்த மாதிரி ஒரு கேட்டகரிஸ் இருக்கிறாங்க பாத்தீங்களா. அதுதான் இன்னைக்கு போய் இந்த மாதிரி உட்கார்ந்துருக்கிற இளைஞர்கள். என்னன்னா, ஒரு தனி மனித வழிபாடு. தலைவனுக்கும் திரைப்பட நடிகனுக்குமே வேறுபாடே தெரியாத ஒரு இளைஞர் கூட்டம் தான் இந்த கூட்டம். அவங்களுக்கு புரிதல் இல்லை. அந்த புரிதல் நம்ம கொடுக்கலன்றதான் என்னோட தாழ்மையான கருத்து. அதுதான் என்னோட இதா இருக்கு.
பட் இப்போ திரையில பார்க்கக்கூடிய ஒரு ஹீரோ, ஒரு ஒரு சேவியர் மாதிரி, ஒரு மீட்பர் மாதிரி இருக்கக்கூடியவர், இரண்டு மணி நேர திரைப்படத்துல வந்து எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு ஹீரோ யதார்த்தமான வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு நபராக இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப எந்த புள்ளியில இளைஞர்கள் வந்து விஜய் முதலமைச்சரா வந்தா இங்க பிரச்சனையே இருக்காது, எல்லாம் சால்வ் ஆயிடும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து எந்த புள்ளியில வந்து நகர்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இன்னொரு பாயிண்ட் நீங்க சொன்னதுல அந்த இவ எவல்யூஷன் இருக்கு இல்லையா, ஒரு பாப்புலர் ஸ்டார் அப்படிங்கறதுல இருந்து ஒரு தலைவராக மாறக்கூடிய அந்த ஜேர்னி இருக்குல்ல, அந்த ஜேர்னியை பற்றிய அந்த அரசியல் புரிதல் விஜய்க்கு இருக்கா அப்படிங்கிறதுமே ஒரு கேள்வியாக இருக்கு. ஏன்னா பாப்புலாரிட்டி வேற, பொலிட்டிக்கல் அக்யூமென் வேற. அந்த புரிதல் விஜய்க்கு இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு.
கண்டிப்பா.
அப்போ ஒரு அரசியல் புரிதல் இல்லாத ஒரு தலைவர், ஒரு அரசியல் படுத்தப்படாத ஒரு இளைஞர்கள் கூட்டம் அவர் பின்னால் இருக்கக்கூடியது, இந்த கெமிஸ்ட்ரி வந்து பார்க்கும் பொழுது நமக்கு ரொம்ப அச்சமா இருக்கு. ரொம்ப இது இது எந்த ஆபத்தில் கொண்டு போய் விடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் நமக்கு வருது. இதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா டாக்டர் ஷர்மிளா. இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு பாத்தீங்கன்னா பெரிய இன்ஃபுளுன்ஸ் வந்து மீடியா, சோசியல் மீடியா தான். அது திரைப்படமா இருக்கலாம், இன்ஸ்டாகிராமா இருக்கலாம், யூடியூபா இருக்கலாம். ஏன்னா அவங்க பயணிக்கிற இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபத்தி ஆறு மணி நேரம், இருபத்தி நாலு இருபத்தி ஆறு மணி நேரம் அவங்க செலவழிக்கிற நேரம் வந்து குடும்பத்தோடயோ உரையா உரையாடலோ எதுவுமே ஆரோக்கியமானது அவங்க பண்ணல. இதை நான் பொத்தாம் பொதுவா சொல்லிட முடியாது. அவங்க அதிகமா செலவு பண்ற நேரம் வந்து ஊடகங்களோட தான். அப்போ ஒரு ஊடகம் வந்து எதை வெளிச்சப்படுத்தி காட்டுது, எதை பிரதிபலிக்குதுன்றதுதான் அவங்க மைண்ட்ல இருக்கு. அது அவங்க வளர்ந்த விதமும் அதை பார்த்துதான். சரிங்களா? அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த குழந்தைங்க சினிமாவை பார்க்கும்போது அந்த ரெண்டரை வருஷம் ரெண்டரை மணி நேரத்திலேயே வந்து ஒரு ஹீரோ வந்து நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் காப்பாத்துவான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆனா அந்த ரெண்டரை மணி நேர படத்தை உருவாக்குறதுக்கான ஒரு பின்னாடி ஒரு டீம் இருந்தது பாத்தீங்களா, ஒரு இயக்கம் இருந்தது. ஒரு டீம் ஆஃப் பீப்புள் வந்து ஸ்கிரிப்ட் முத கொண்டு, கேமரா முத கொண்டு, ஆங்கிள் முத கொண்டு, மியூசிக் எல்லாம் பண்ணாதான் அந்த ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்ன்ற பிக்சரை நம்ம பாக்குறோம். ஆனா இந்த இளைஞர்களுக்கு பேக் ஸ்கிரீன் என்ன நடக்குதுன்னு தெரியாம அந்த ஹீரோ தான் நம் இது வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா கூட நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். சரிங்களா? அன்னைக்கு இருந்த ஜனங்களுக்கு திரைத்துறையோ இல்ல டெக்னாலஜியோ தெரியாது. அன்னைக்கு திரைத்துறையை எதுக்கு யூஸ் பண்ணாங்க அப்படின்னா, சுதந்திர போராட்ட காலத்துல இருந்தே நாடகங்கள், திரைப்படங்கள்லாம் வந்து ஒரு போராட்டத்தின் துவக்கமா இருந்திருக்கு. அதை வந்து வழியில ஒரு ப்ரொபகேட் பண்றதுக்கு, ஒரு மீடியாவுக்கு வந்து சொல்றதுக்காக அப்ப பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு இப்படி கை தட்டினா யூடியூப்ல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு, டெக்னாலஜி இருக்கு, ஒரு ஃபிலிம் பேக்ரவுண்ட் இருக்கு. ஆனா இதெல்லாம் இந்த குழந்தைங்களுக்கு புரியாம இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இவர் தான் எனக்காக. அதே மாதிரி இந்த மாற்றம் மாற்றம்னு பேசுறாங்க பாத்தீங்களா, எங்களுக்கு ஒரு சேஞ்ச் வேணும். என்ன சேஞ்ச் வேணும், எதுல இருந்து சேஞ்ச் வேணும், அந்த புரிதல் நம்மளுக்கு வேணும் இல்லைங்களா? இப்ப நான் இங்க இருக்கிறேன், இங்க இருந்து நான் இங்க போகணும் அப்படின்றதான ஒரு சேஞ்ச். ஆனா நான் எங்க இருந்து வந்தேன்றதே உனக்கு தெரியலையே. நான் எந்த நிலைமையில இருந்து இன்னைக்கு இந்த சேஞ்ச் ஓவர் தான் நம்ம இருக்கிறோம். தமிழ்நாடுன்றது இன்னைக்கு தலை மாநிலமா இருக்குது, எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. ஏங்க எல்லாருமே திராவிடத்தை எதிர்க்கிறாங்க? யாரு வந்தாலும் ஏன் இதுக்கு நாங்க எதிரி, இதுக்கு நாங்க எதிரி, இவங்க தான் எங்க எதிரி, எங்க அரசியல் எதிரி, கொள்கை எதிரி, எப்படி வந்தது இதெல்லாம்? யார் ஒருத்தன் வளர்றானோ அவனை பார்த்து தாங்க ஊரே வந்து பேசும். ஒருத்தன் வளர்றானா அவன் தான் போட்டி அணைப்பான். யாரை நீங்க சொல்லுவீங்க கிளாஸ்ல, அப்பா அவன் நல்லா படிக்கிறான், அவனை விட நீ மார்க் வாங்கணும், யாரை பார்த்து சொல்லுவீங்கன்னா நல்லா படிக்கிறவன் பார்த்தா சொல்லுவீங்க. சோ எல்லாத்துலயும் மிகைப்படுத்தப்பட்டு எல்லாரும் உங்களை வந்து எதிரி எதிரின்னு சொல்றாங்கன்னா நம்ம கிட்ட ஏதோ இருக்குன்னு அர்த்தம், நம்ம நல்லா பர்ஃபார்ம் பண்றோம்னு அர்த்தம். நம்மளை பார்த்து அடுத்தவங்க கத்துக்கணும், அந்த போட்டியில தான் இவங்க எல்லாம் வராங்க. சோ இப்போ அரசியல் ஆர்வம் இருக்கிறதுனால வந்து ஒருத்தர் தலைவர் வந்துட முடியாது. அதே மாதிரி திரைப்படத்துல நடிச்சுட்டு நான் ஹீரோவாவே இருந்தேன், அதனால நான் வந்த ராஜாவா தான் வருவேன் அப்படின்னு நீங்க சொல்லிடவே முடியாது. நீ ராஜாவா வர்றதுக்கு நீ என்னென்ன தகுதி வச்சிருக்கிற, அது அது முக்கியம். அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவர் வந்து ஒரு baby born with silver silver spoon தான். அவருக்கு நார்மலான ஒரு லைஃப் ஸ்டைலோ, மனிதர்களோ, அவங்கள பத்தின போராட்டங்களோ, அடிப்படை தேவைகளோ எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. அவர் வந்து இயக்கப்பட்டவர், சரிங்களா? நாளைய தீர்ப்புன்ற படத்துல ஆரம்பிச்சு இன்னைக்கு ஜனநாயகன் ஷூட்டிங் வரைக்குமே அவரை வந்து யாரோ ஒருத்தவங்க இயக்கி இருக்கிறாங்க, சரிங்களா? அந்த இயக்கம் வந்து பல பேரோட உழைப்பு. ஏன் இப்ப அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதிகமா அந்த ஜென் கிட்ஸ் ஆகட்டும், இல்ல இவரே பல இடத்துல பேசும்போது என்ன சொல்றேன்னா, வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த அதிகமா பேசுவாங்க. எனக்கு இது புரியல இந்த கான்செப்ட். இந்த வாரிசு அரசியல்ன்றது ஏன் அந்த அரசியலுக்கு மட்டும் அது வந்தது? ஒரு டாக்டரோட பொண்ணு டாக்டரா தான் இருக்கிறாங்க, ஒரு ஒரு கலெக்டரோட பொண்ணு கலெக்டர் படிக்கணும்னு ஆர்வப்படுவாங்க. திரைத்துறையில ஏன் அவங்களோட தந்தையாரே திரைத்துறையில இருந்ததுனாலதான் எனக்கு இந்த லெகசி அவர் பில்ட் பண்ண முடிஞ்சது. அது நிறைய பேருக்கு தெரியும். பிஹைண்ட் the screen இதை பத்தி நம்ம நிறைய பேசலாம். அவரோட திரை பிரவேசம் எப்படி இருந்தது, அவர் ஆரம்பத்துல எப்படி பயணிச்சாரு, அதுக்கப்புறம் அவருக்கு யார் துணை மூலமா அவர் வந்து ஒரு பிரபலமாக்கப்பட்டாரு, மக்கள்கிட்ட அவர் மனசை கொண்டு போறதுக்கு ஒரு பெரிய நடிகர் தேவைப்பட்டாரு அன்னைக்கு.
I don't know I can whether tell him or not. So our ஆமா.
Yeah yeah of course Vijayakanth அதுல எந்த மாற்றமும் இல்ல.
விஜயகாந்த் சார் கேப்டன பார்க்க வந்தவங்க பார்த்துட்டு போட்டுமேன்னு உள்ள கொண் நுழைச்சு விட்டவங்க.
கேப்டன் இல்லன்னா இன்னைக்கு விஜய் இல்ல.
அதுக்கு பின்னாடி அவங்க வந்து சட்டம் என் கையில அவங்க அப்பாவுக்கும் அவருக்கும் விஜயகாந்த் சாருக்கும் இருந்த அந்த ஒரு பாண்ட்னால இதெல்லாம் வந்தது. சோ இந்த லெகசி அவருக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன எப்பவுமே வந்து சுத்தி இருந்தவங்க அமைச்சு குடுத்திருக்கிறாங்க.
ம்.
அந்த பூ போட்டு பூ போட்டு குடுத்ததுனால இந்த பையன் அந்த பூ பூ மேலே நடந்து போயிட்டு, ஓ! நம்ம நிஜமாவே ராஜா தான் போல, நம்மள எல்லாரும் அப்படித்தான் நினைக்கிறாங்க போலன்னு அவருக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்லி அவர பழக்கிட்டாங்க. நீ ராஜா தான், நீ ராஜா தான்னு. ஆனா நான் ராஜா தானான்னு அவர் சுய பரிசோதனை பண்ணியிருக்கணும் இல்ல. சோ அது வந்து அவர் மிஸ் பண்ணிட்டாருன்னு எனக்கு தோணுது. யாரு வேணா அரசியல் ஆர்வம் வரலாம்.
ம்.
ஆனா அதுக்கான தகுதி நம்ம நம்ம கிட்ட இருக்கணும். நம்ம அதுக்கு மொத மக்கள் கிட்ட பழகணும். மக்கள் கிட்ட பேசணும். இளைஞர்கள வந்து நீங்க வழிப்படுத்துங்க. சரிங்களா? உங்கள பார்த்து ஒரு பெரிய இளைஞர் கூட்டமே வந்து நீங்க ஏதோ காப்பாத்திருவீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அத நீங்க உண்மைப்படுத்தணும்னா, அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க மொத பழகணும். மக்கள் கிட்ட வெளிய வாங்க. பத்திரிகைக்காரர்கள சந்திங்க. உங்களோட கொள்கைய சொல்லுங்க. இத்தன மீட்டிங் நீங்க பேசியிருப்பீங்க. அதிகபட்சம் பத்து நிமிஷம் பேசுறீங்க. அது ஒரு ரிட்டன் ஸ்கிரிப்ட் வச்சிருக்கிறீங்க. அதனால தான் சொல்றேன், திரைத்துறையில இருந்தவங்களுக்கு ஸ்கிரிப்ட் வேணும். சரிங்களா?
ம்.
எப்படி கேமராவ எப்படி பார்க்கணும், திரும்பணும், சிரிக்கணும். எல்லாமே இவ்வளவு மில்லிமீட்டர் சிரிக்கணும், இவ்வளவு மில்லிமீட்டர் ரசி இது எல்லாமே ஸ்கிரிப்டடுங்க. அது பொது வாழ்க்கைக்கு ஒத்து வராது. அரசியல் தலைவருக்கு அது அழகல்ல. சரியா? நீ களத்துக்கு வா, நின்னு போராடு, நாலு பேர்கிட்ட பேசு, உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன குறை, இது எப்படி அடுத்த கட்டத்துக்கு போகணும்? விஷன் இல்லாம எப்படிங்க ஒரு தலைவர் உருவாக முடியும்? எந்த மீட்டிங்ல நீங்க உங்க கொள்கையை சொல்லியிருக்கிறீங்க இது வரைக்கும்? நானும் ஆர்வமா வெயிட் பண்றேன். கிட்டத்தட்ட நீங்க கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து எப்பவாவது உங்க கொள்கையை சொல்லிட மாட்டீங்களா அப்படின்றதுக்காக தான். சோ இளைஞர்கள் வந்து என்னன்னா மாற்றம் வேணும்ன்ற ஒத்த வார்த்தையை புடிச்சுக்கிட்டு யாராவது கொடுத்துருவாங்கன்ற மாதிரி, அதான் அந்த சினிமால காட்டுவாங்கல்ல, லாஸ்ட் வரைக்கும் போராடுவான், நான் ஜெயிச்சிட்டேன்னு கடைசியில வந்து நிக்கிற மாதிரி அப்படி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. தம்பி, அரசியல் வேற, வாழ்க்கை வேற, சினிமா வேற. அதை புரிஞ்சுக்கணும்.
நீங்க சொன்ன அந்த கம்ஃபர்ட் ஜோன் இருக்குல்ல, அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு அவர் ஏன் பயப்படுறாரா, தயங்குறாரா?
ம்.
ஏன்னா அவருடைய அரசியலே பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. அஹ் நீங்க சொன்ன மாதிரி ஒரு வெறித்தனமான ஒரு ரசிகர் கூட்டத்தை வந்து அவர் உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அவங்கள கட்டுப்படுத்தாததன் விளைவுதான் கரூர்ல வந்து அவ்வளவு மரணங்கள் வந்து நம்ம பார்த்தோம். இதை முதல்ல இருந்து ஆரம்பத்துல இருந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணோம், வார்ன் பண்ணிருக்கோம். அதெல்லாம் தாண்டி அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. இதற்கு அப்புறம் விஜயுடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இன்னொன்னு பாத்தீங்கன்னா ரசிகர்களோடயும் பெரிய கனெக்ட் இல்ல, பொதுமக்களோடயும் பெரிய கனெக்ட் இல்ல.
ம். இல்ல.
அஹ் மழையா இருந்தாலும் சரி, புயலா இருந்தாலும் சரி, எழவே விழுந்தாலும் சரி, நீ வீட்டுக்கு வந்து ஆறுதல் வாங்கிட்டு போ, வீட்டுக்கு வந்து என்ன பாத்துட்டு போ அப்படின்னு அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து பனையூர் பங்களால இருந்து வெளியிலேயே வர மாட்டேங்கிறாரு. நம்ம சமகாலத்துல பல அரசியல் தலைவர்களை நம்ம பார்த்திருக்கோம். ஆஹ் அரசியல் அனுபவம் மிக்கவர்கள், இளைய தலைமுறையின் தலைவர்கள் நிறைய பேர் வந்து நம்ம பார்த்திருக்கோம். ஆஹ் அவங்கள கம்பேர் பண்ணும்போது விஜய் விஜயோடைய தலைமை பண்பையும் அவங்களையும் கம்பேர் பண்ணும்போது நீங்க what parallels are you drawing?
இப்போ அவர் கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறாரு, அவர் அதுல இருந்து எப்ப வெளியே வருவாரு அப்படின்ற கொஸ்டின் எல்லாருக்குமே இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஒரு இளைஞர் கூட்டம் வந்து ஒரு ஒரு அவர் மேல வந்து அவ்வளவு ஒரு கிரேஸோட அவரை பாக்குறதுக்கு பைக்ல விரட்டிக்கிட்டு அவர் ஒரு முகம் பாத்திர மாட்டோமான்றதுக்காக தான் இளைஞர்களை விட்டுருங்க, பெண்கள் குழந்தைகள்ங்க. நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு பொண்ணு டவுன் பஸ்ல போறதுக்கு கூட்டமா இருக்கிற பஸ்ல போறதுக்கு விரும்புவாங்களா சொல்லுங்க? அது எவ்வளவு அன்கம்ஃபர்டபுளான ஒரு இதா இதா இருக்கும் எத்தனை பேரோட. ஆனா அந்த கூட்டத்துக்கு போய் அதை மீறி ஒரு பெண் அங்க போறா அப்படின்னா என்ன அர்த்தம்? அவளுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆர்வம் இல்லை அந்த நடிகரை பாக்கணும்ன்றதுதான். சோ அதை வந்து நீங்க எப்படி பாப்புலரைஸ் பண்றீங்க? இதுக்கு முக்கிய காரணம் மீடியாவும் தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா விஜய் எழுந்துட்டார், விஜய் நடந்துட்டார், விஜய் அவரே நடந்து போறார், அவரே கார்ல ஏறுறார், இந்த மாதிரிலாம் ப்ரொபகேட் பண்ணி பண்ணி தான் இப்போ ஒரு கூட்டமா இருக்குது. ஏ எல்லாரும் போறாங்க நீ போலையா, ஏ எல்லாரும் போறாங்க நீ போலையா, இதுதான் வந்து சை மென்டல் மக்களோட சைக்காலஜி சரிங்களா? எல்லாரும் இந்த படத்தை பார்த்துருக்காங்க, நான் மட்டும் பார்க்கல. இதை இப்படி தூண்டி விடுறது தான் கார்பரேட் அண்ட் மீடியாவோட ஒரு வேலையா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கரூர்ல எல்லாரும் இன்னைக்கு போயிட்டாங்க, வீடெல்லாம் பூட்டி இருக்குது, நீ மட்டும் போல, இப்படிதான் அந்த க்ரௌடை சேர்க்கிறாங்க. எங்க அங்க வர்றவங்களுக்கு தான் தெரியாம இருக்கலாம், நம்ம தான் போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு வரலாம். ஆனா மேல நீ ட்ரோன்ல இருபத்தாறு ட்ரோனை வச்சு எடுக்கிறல்ல, உனக்கு தெரியாதா? அங்க இருக்கிற கூட்டம் உனக்கு தெரியாதா? சோ இன்னைக்கு நீங்க வந்து அதுக்கு மன்னிப்பு கேட்கலாம், இல்ல அதுக்கு நீங்க வேற எத்தனை விதமான நாடகங்களை நீங்க நடத்தலாம், இல்ல அதுக்கு ஸ்கிரிப்ட் என்னென்னலாம் ரெடி பண்ணலாம், அதெல்லாம் செகண்டரிங்க. ஆனா இழந்ததே இழந்தது தானே. அந்த பச்சை குழந்தைங்க உயிர் போனது, அந்த அந்த பெண்கள் அழிஞ்சது போனது போனது தானே. சோ இதுக்கு என்னன்னா இது ஸ்கிரிப்டட் தான் நான் சொல்லுவேன். என் பார்வைக்கு என்ன அப்படின்னா இதுவுமே one of the agenda. Maybe இவ்வளவு பலியை அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. பட் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. அவர் ஒரு ஒரு முறை கூட்டத்துல போகும்போதும் ஒரு ஒரு முறையும் இந்த மாதிரியான பல சம்பவங்கள் நடந்திருக்கு, தள்ளுமுள்ளு நடந்திருக்கு, நிறைய பேர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க, நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறாங்க. இது எல்லாமே அவங்க பிளான் தான். ஏழு மணி நேரம் வெயிட் பண்ண வைக்கிறதுக்கு பின்னாடி என்னங்க காரணம் இருக்க முடியும்? எவ்வளவு கூட்டத்தை நான் அந்த இதுல சேர்க்கிறேன், இதுல பின்னாடி என்ன கரூர்ன்றதே அந்த பிளான்லயே கிடையாது, டேட்ஸே மாத்த மாத்தி வைக்கப்பட்டது தானே. சோ இது எல்லாமே என்னன்னா அவர் யாரோட கைப்பாவையோ இருக்காருன்றதான் நான் சொல்லுவேன். அது ஸ்கிரிப்டடா யாரோ ஒருத்தவங்க சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை மட்டும் தான் ஃபாலோ பண்ணாரு. ஏன் அப்படின்னா he he is used to that practice. He doesn't have a capability to think and analyse. He cannot take decisions. A leader should be having all these qualities. Integrity இருக்கணும், decision making capability இருக்கணும், skills இருக்கணும், vision இருக்கணும், thought process இருக்கணும். உன்னோட ஃபியூச்சரை நீ எப்படி கட்டமைக்க போற, உன்னோட வழி டிசைபிள்ஸை நீ எப்படி கொண்டு போக போறன்ற அந்த விஷன் இருக்கணும் இல்லைங்களா? இது எதுவுமே இல்லாம நான் கம்ஃபர்டா தான் இருப்பேன், நீங்க சொன்ன மாதிரி நான் பனையூர்ல இருப்பேன், என்ன நடந்தாலும் என்ன வந்து பாத்துட்டு போங்க, உங்களுக்கு பிரச்சனையா நீங்க வாங்க எங்கிட்ட வந்து சொல்லுங்க, ஆனா நான் இங்கதான் இருப்பேன், நான் வெளியவே வரமாட்டேன் அப்படின்றவங்க எல்லாம் எப்படி நாளைக்கு மக்களோட மக்களா போராடுவாங்க? கடைசி நீங்க கேட்டது எப்படி வர நீங்க கம்பேர் பண்றீங்கன்னு. மேடம், எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி மார்க்லாம் வாங்கி டிஸ்டிங்ஷன்ல இருக்கிறவங்கள தான் நம்ம கம்பேர் பண்ணணும். நீ எக்ஸாம் ஹாலுக்கே வராத பையனை நீங்க எப்படிங்க வந்து அடுத்து வந்து டிஸ்டிங்ஷன்ல இருக்கிறவங்களோட கம்பேர் பண்ணுவீங்க? வாய்ப்பே கிடையாது. I cannot compare Vijay or his political fluency with anybody else because Tamil Nadu அவ்வளவு பெரிய தலைவர்களை பார்த்திருக்கு.
சரிங்களா? அந்த வரலாறு நான் சொன்ன அந்த நூறு வருஷம் வரலாறுல நம்மள வந்து மெய்சிலிர்க்க வச்சிருக்கிறாங்க. தியாகங்கள் நிறைய பண்ணிருக்கிறாங்க. செல்ஃப்லெஸ் லீடர்ஸ் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. ஆனா என்ன செல்ஃப் பொதுநலம்னா என்னன்னே தெரியாம தன்னை பத்தி மட்டுமே யோசிக்கிற ஒரு மனிதனால எப்படிங்க ஒரு தலைவனா இருக்க முடியும்? அந்த தலைவனை எப்படி நீங்க மத்தவங்களோட கம்பேர் பண்ண சொல்றீங்க? It's not at all possible. இது என்னோட கருத்து மட்டும் கிடையாது. பல பேர் ஆஃப்டர் நீங்க சொன்ன மாதிரி ஒரு கிரேஸ் இருந்திருக்கலாம். கரூர் சம்பவம் வரைக்கும் நிறைய பேர் ஒரு நடுநிலையான மக்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் நினைச்சிருந்திருக்கலாம், மேபி எனக்கு ஒரு மாற்றம் வேணும், நான் பிப்டி இயர்ஸா நான் இதே பார்த்துட்டு இருக்கிறேன், மேபி ஒரு சேஞ்ச் கொடுத்து பார்க்கலாம், ஒரு ஆப்ஷன் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு காமன் மேனோட தாட் ப்ராசஸ். ஆனா after this incident many would have change their mind set. ஏன் அப்படின்னா இது ஒரு சாதாரண ஒரு காமன் மேனா எல்லார் மனசுலயும் பாதிச்ச ஒரு விஷயம். என்ன வேணா நடந்துட்டு போட்டுங்க, யாருமே அவரை குறை சொல்லல, குற்றம் சொல்லல. ஆனா அந்த சம்பவத்துக்கு தார்மீக பொறுப்பு ஏற்றிருக்கணும். நீங்க அந்த சூழ்நிலையை எப்படி மேனேஜ் பண்ண உங்களுக்கு தெரியல. லீடர்னா என்னங்க, ஒரு எமர்ஜென்சி நீங்க மேனேஜ் பண்ணி காட்டணும், ஒரு க்ரௌடை கட்டுப்படுத்தி காட்டணும். நீங்க அதுக்கு ப்ரிப்பேர்டா இல்ல அப்படின்னா you cannot come out, you cannot be in politics at all. Okay, it is a lesson. Okay, ஒண்ணு நடந்துருச்சு, அதுக்கப்புறம் நீங்க அதை எப்படி நீங்க அதை வெளிப்படுத்துனீங்க, என்ன மாதிரி உங்களை நீங்க வெளிக்காட்டிக்கிட்டீங்க, உங்க ஆளுமை திறனை எங்க காட்டிக்கிட்டீங்க? எல்லாத்துக்குமே ஒரு போர்வை எடுத்து போத்திக்கிட்டு நீங்க ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்கன்னா அதுக்கு பேரு லீடர் கிடையாது. You are waiting for somebody instruction. You are acting as per some some other agenda. What is your in நீங்க எப்பவுமே ஸ்பான்டேனியஸா என்ன பண்றீங்களோ அதுதான் உங்களோடது இல்லைங்களா? உங்களோட யதார்த்தம் என்னன்னா, ஒண்ணு நடந்ததுன்னா அதுக்கு நான் எப்படி ரியாக்ட் பண்றேன், அங்க வந்து எனக்கு கேமரா வேணும், கிளிசரின் வேணும், அதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
சரிங்களா? அது என்னோட மனசு, அந்த இமோஷன்ஸ், அந்த இமோஷன்ஸை தான் மக்கள் விரும்புவாங்க. அந்த அதுலதான் உண்மைத்தன்மை இருக்கும். Emotionless people, when you start scripting yourself, அழுகிறதுக்கே நான் வந்து ஸ்கிரிப்ட் வச்சுதான் அழுவேன் அப்படின்னா that will not make much changes in the politics.
ஆஹ் அறுபத்தி ஐந்து வருட திராவிட கருத்தியல் வந்து தமிழ்நாட்டுல பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு. அதுல முக்கியமா கல்வி கட்டமைப்பு. அந்த கல்வி கட்டமைப்பு இருக்கிறதுனால்தான் உங்களை போன்ற பல தமிழர்கள் உங்களுடைய திறமையால் இன்னைக்கு வந்து உலகத்துல பல்வேறு நாடுகள்ல போய் பிரகாசிச்சுட்டு இருக்கீங்க. அஹ் வெளிநாட்டில் வாழக்கூடிய உங்களை போன்ற இந்தியர்கள் வந்து இந்த அரசியலை எப்படி பாக்குறாங்க? ஆன் அ பிராடர் லெவல் இப்ப மற்ற நாடுகளை ஒப்பிடும் பொழுது இந்தியா இப்ப எப்படி இருக்கு இந்த கடந்த பத்து வருஷத்துல? இந்தியாவுக்குள்ள குறிப்பா மற்ற மாநிலங்களை பார்க்கும் பொழுது தமிழ்நாடு எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு? What is there இந்த அடுத்த தலைமுறைக்கு வந்து இந்த ஜென்சிக்கு தெரியாத விஷயங்கள், நம்ம கடந்து வந்த பாதை, இன்னைக்கு எந்த லெவல்ல நாம இருக்கோம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம்.
கண்டிப்பா. எனக்கு சொல்லணும்னா, ஒரு தமிழ்நாட்டுல இருந்து இங்க வந்து இந்த ஒரு இடத்துல இருந்து நம்ம வந்து ஒரு வைஸ் சான்சலரா ஒரு இடத்துல வந்து ஒரு கல்வி கட்டமைப்பை உருவாக்குற இடத்துல நம்ம இருக்கிறோம். எங்க ஒரு இடத்துல இருந்து படிச்சுட்டு வந்து இன்னைக்கு ஒரு நாட்டோட கல்வியில நம்ம ஒரு பகுதி, அடுத்த நாட்டுல வெளிநாட்டுல அவங்க கல்வியோட டிசைனை நம்ம பண்றோம். ஒரு வைஸ் சான்சலரா அவங்க என்ன படிக்கணும் நம்ம முடிவு பண்ற இடத்துல நம்ம இருக்கிறோன்றதே இது வந்து என்னன்னா எனக்கு திராவிட இயக்கங்கள் கொடுத்த ஒரு இடம். அந்த நன்றி எனக்கு எப்பவுமே உண்டு. சரிங்களா? இது நான் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருந்து வெளிநாட்டுல வெளி மாநிலங்கள்ல ஒர்க் பண்ற எல்லாருக்குமே கேட்டீங்கன்னா தெரியும், எயிட்டிஸ் வரைக்கும் நம்மளோட பொருளாதார கொள்கை எல்லாமே வேற மாதிரி இருந்தது. ஐடி உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான், அந்த ஐடி உள்ள வந்ததுக்கான ரீசன் முழுக்க முழுக்க தலைவர் கலைஞர் தான். அதை நான் எல்லா இடத்துலயும் பதிவு பதிவு பண்ணுவேன். ஏன்னா அன்னைக்கு அந்த நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தாங்க. அதனாலதான் இன்ஜினியரிங் காலேஜ் நிறைய வந்துருச்சுன்னாங்க. ஏங்க இன்ஜினியர்னா முன்னாடி எல்லாம் வந்து ஊருக்கு ஒரு இன்ஜினியர், ஊருக்கு ஒரு டாக்டர் இருந்தாங்க. இன்னைக்கு வீட்டுக்கு வீடு ஒரு இன்ஜினியர் டாக்டர் எப்படி வந்தாங்க? நம்ம வந்து அதை ரொம்ப இதா ஈஸியா சொல்லிடுறோங்க. அது ஒரு மனுஷனோட தனி மனித கனவு. நிறைய பேர் கனவு கண்டாங்க, பெரியார், அண்ணா எல்லாம் கனவு கண்டாங்க. அந்த கனவெல்லாம் நனவாக்கி அதை கொண்டு வந்தது தலைவர் கலைஞர். சரிங்களா? அவரால மட்டும்தான் இன்னைக்கு இந்த பொசிஷன். அதை இப்ப அடுத்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறது தலைவர் ஸ்டாலின். சரிங்களா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அந்த ஒற்றை மனிதர், அவரோட படை, அவரோட அமைச்சரவை, இதெல்லாம் சேர்ந்து அந்த தொண்டர்கள் அவங்களோட அந்த விஷயங்கள் தான் இன்னைக்கு எங்களை மாதிரி ஆட்கள் வந்து இங்க வெளிநாட்டுல வந்து உட்கார்ந்து நம்ம திராவிடத்தை பத்தி பேசுறதுக்கும் இந்த லெகசியை நம்ம பேசுறதுக்குமான காரணமா அவங்க தான் இருந்திருக்கிறாங்க. சோ நம்ம ரத்தத்திலேயே அந்த திராவிடம் இருக்கு. சரிங்களா? இந்த இதை வந்து மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது, மற்ற நாடுகள் இன்னைக்கு நான் இருக்கிற நாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா அடிப்படை நூறு ஆண்டு பின்தங்கி இருக்கிறாங்க. பெண்களால இங்க வந்து வெளி படிக்க முடியாது. அவங்களை நாங்க கூட்டிட்டு வந்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு நிறைய உரிமைகள் கிடையாது. சரிங்களா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற அளவுக்கு பெண்களுக்கான உரிமை இதெல்லாம் இன்னைக்கு அவ்வளவு லேடிஸ் போய் எனக்கு என்ன வீட்டுக்காரரை விட அவர் தான் பிடிக்கும்னு சொல்லி எல்லாம் ஒரு ரீல்ஸ் பார்க்கும்போது மனசெல்லாம் வந்து ஒன்னு அந்த அளவுக்கு பேசுறதுக்கான சுதந்திரத்தை வந்து இந்த தமிழ்நாட்டுல கொடுத்தாங்கன்னா அது யாரோட உழைப்புன்னு தெரியுமாமா, கொஞ்சம் ஒரு நூறு வருஷம் பின்னாடி போய் தமிழ்நாட்டை பாருமான்ற மாதிரி எனக்கு இருந்ததுங்க. சோ தன்னோட குடும்பத்தை பத்தி தன்னோட ஊரை பத்தியுமே தெரியாதவங்க இன்னைக்கு வந்து ஜென்ரலா ஜென்ரலைஸ் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. அதை மீடியா ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி ஒரு குரூப்பை வந்து இன்னும் மல்டிப்ளை பண்றதுக்கு ஹெல்ப் பண்றாங்க. இதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணணும். எல்லாரோட தமிழ்நாட்டுல இருந்து வெளியே வந்த எல்லாரோட வேண்டுதலும் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு இந்த லக்ஸுரியை கொண்டு வந்துட்டோம், இதுக்கப்புறம் இருக்கிற தலைமுறை இதை எடுத்துட்டு போகணுமே தவிர்த்து இதை அழிச்சிடக்கூடாது. இதை அழிக்கிறதுக்கு தான் அவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறுறது, பைக்ல ரேஸ் போறது, இது எல்லாமே வந்து என்னன்னா லீடர்னா என்னன்னே தெரியாம அவங்க எல்லாம் வந்து உருவாக்கிக்கிட்ட ஒரு விஷயம் தான். சோ இதை முத தடுக்கணும். இதை தடுக்கிறதுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். மீடியாவும் சரி, அதே மாதிரி கல்வியாளர்களா இருக்கிறவங்களும் சரி, இதெல்லாம் சொல்லணும். தமிழ்நாடு க கல்வியில மட்டும் கிடையாது, பொருளாதாரத்துல மட்டும் கிடையாது, வேர்ல்டு எக்கனாமி இன்னைக்கு நம்ம டபுள் டிஜிட்ல இருக்கிறோம் இன்னைக்கு. சரிங்களா? தமிழ்நாடோட டபுள் டிஜிட்டுக்கு போனதே வந்து ஆஃப்டர் லாங் இயர்ஸ் நம்ம இப்ப double digit economy கொண்டு வந்திருக்கோம்.
After fourteen years Kalaignar ஆட்சி காலத்துக்கு அப்புறம் இப்போ ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலத்துக்கு.
after கண்டிப்பா. கண்டிப்பா. சோ இது எல்லாமே இது எல்லாமே வந்து நம்ம திராவிட ஆட்சி, திராவிட மாடலோட வெளிப்பாடு, அதோட எஃபெக்டிவ் அவுட்கம்ஸ் தான் நான் சொல்லுவேன். இந்த அவுட்கம்ஸ நம்ம அந்த தலைமுறைக்கு கொண்டு போகணும். என்னன்னா நம்ம நம்மளோட கடன் பணி செய்து கிடப்பதேன்னு இருக்கிற நேரத்துல நம்ம இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு ஜென் கிட்ஸ்க்கு தேவை என்னன்னா பாப்புலரைசேஷன், மீடியா, பாப்புலாரிட்டி தான் அவங்க பாக்குறாங்க, ட்ரெண்டிங் தான் அவங்க பாக்குறாங்க. சரிங்களா? சோ நம்ம இந்த லெகசியை வந்து அவங்களுக்கு புரியுற மாதிரியான ஒரு லாங்குவேஜ்ல நம்ம எடுத்துட்டு போகணும். அது நம்ம எல்லாரோட கையிலயும் தான் இருக்கு. மீடியாவோட கையில இருக்கு, கல்வியாளர்கள் கையில இருக்கு. இந்த ஹிஸ்டரியை நான் சொன்னேன் பாத்தீங்களா, இன்னைக்கு நம்ம அச்சீவ் பண்ண இந்த தமிழ்நாடு எல்லாத்துலயும் முன்னோடி மாநிலமா இருக்கு. மற்ற ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணும்போது ஃபெசிலிட்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்க, ரோடு இல்லாம எத்தனை ஊர் இருக்கு தெரியுங்களா? இன்னும் இங்கெல்லாம் நாங்க டிராவல் பண்ணோம்னா ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் போறதுக்கு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் ஆகுது. ஏன்னா ரோடு கிடையாதுங்க. இதே டெக்னாலஜி, இந்த உலகம்க்கே டெக்னாலஜி காமன் தானே. ஆனா இதை எடுத்துட்டு போய் சேர்க்கறதுக்கான லீடர்ஸ் இருக்கணும்ல. நம்மளுக்கு அந்த கம்ஃபர்ட்டை கொடுத்துருக்குறாங்கல்ல. உனக்கு மினி பஸ் கொடுத்தாங்க, உழவர் சந்தை கொடுத்தாங்க, சமத்துவ பவன் கொடுத்தாங்க. எங்க என்ன இல்ல நம்ம கிட்ட. இந்த லெகசி எல்லாம் நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய, அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும். சொல்றதுனால அவங்களுக்கு புரிஞ்சிடாது. இன்னைக்கு அந்த இப்படி இந்த ஸ்க்ரால் பண்றாங்க பாத்தீங்களா, அந்த குட்டி ஷார்ட்ஸ்ல நம்ம அதை எடுத்துட்டு போய் கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு புரியும். இதை காமனைஸ் பண்ண முடியாது. இன்னைக்கும் நல்ல தெளிவாற்றலும் அறிவாற்றலும் மிக்க இளைஞர்கள் இருக்கதான் செய்யறாங்க. அவங்க கையில தான் இன்னைக்கு இந்த நம்ம சமுதாயமே வந்து முன்னேறிட்டு இருக்கிறோம். சோ அவங்களோட அந்த விஷன்னால, லீடர்ஸோட உழைப்புனால இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் அடுத்த ஜெனரேஷன் கொடுத்தோம்னா கண்டிப்பா we will succeed. And thank you. இவ்வளோ நேரம் வந்து நீங்க வந்து என்ன லைக் பொறுமையா இந்த விஷயங்களை கேட்டதுக்கு என்னோட பெரிய நன்றிகள் நான் சொல்லுவேன்.
இல்ல இல்ல எங்களுக்கு வெளியே எங்களுக்கும் இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி மேடம். ஏன்னா வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் வந்து இந்த அரசியலை வந்து எப்படி பாக்குறாங்க? ஏன்னா சோசியல் மீடியா வச்சு நாம வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர முடியாது. ஆஹ் அடித்தட்டு மக்களும் சரி, வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்களும் சரி, இங்க நடக்கக்கூடிய அரசியல் மாற்றங்களை வந்து எப்படி பாக்குறாங்க, இது ஆரோக்கியம்னு நினைக்கிறாங்களா, இல்ல ஒரு அச்ச உணர்வு அவங்களுக்கும் நம்மள மாதிரி ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்க எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ஆஹ் வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு வந்து தெரிஞ்ச அளவுக்கு விஷயங்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து கடத்த வேண்டிய ஒரு கடமை நமக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்க உணர்த்திருக்கிறீங்க. நம்ம தான் ஒரு டிரான்சிஷன் ஜெனரேஷன் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா, ஆஹ் நம்ம ப்ரீவியஸ் ஜெனரேஷன் நம்ம அனுபவிச்ச அந்த கஷ்டங்கள், நம்ம கடந்து வந்த அந்த பாதைகள், அது எல்லாத்தையும் அந்த அந்த ஜேர்னியை வந்து கடத்த தவறிட்டோம்.
நம்ம
அங் ஆமா, அங்க ஏதோ ஒரு லாக்யூனா இருக்கு, அதை நம்ம வந்து நிரப்ப வேண்டிய ஒரு தேவை இருக்கு அப்படிங்கிறதுதான். மற்றபடி நம்ம விமர்சனம் பண்றோம் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இளைய தலைமுறை மீது இருக்கக்கூடிய அக்கறையினாலதான் இந்த விமர்சனங்களை வைக்கிறோமே தவிர அவங்களை இழிவுபடுத்தணும் இல்ல அவங்களை வந்து நம்ம வந்து சிறுமைப்படுத்தணும் அப்படிங்கிறது நம்மளுடைய நோக்கம் இல்ல. பல விஷயங்களை இன்னைக்கு எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி ma'am. Thank you very much for joining.
நன்றி டாக்டர் Sharmila. நன்றி. Thank you so much.